பொதுவாக இந்த கேபிள் டிவியிலே அலகாட்டல் என்கிற முறையிலே நூறு சேனல்களை வழங்கி வந்தோம். அந்த முறை மாற்றப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு அனைத்தும் செட்டாப் பாக்ஸில் வழங்கக்கூடிய அளவில் இந்த முறை மாற்றப்பட்டுள்ளது, உங்களுக்கு எல்லாம் தெரிந்தது. இதனோடு கூடிய சேர்ந்து TRAI ஒரு புதிய கட்டண விகிதத்தை என்டிஓ என்கிற நியூ டாரிஃப் ஆர்டர் என்ற ஒரு கட்டண விகிதத்தை அறிவித்திருக்கிறது. இது எட்டாவது அட்டவணை பிரிவு, டிராயினுடைய எட்டாவது அட்டவணை பிரியான இந்த ஷரத்துகளில் ஏற்கனவே நாம் இருந்து கொண்டிருந்த முறை முற்றிலுமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய கட்டுப்பாட்டு அறைகளாக அரசு கேபிள் டிவி நிறுவனம் இருக்கிறது, எஸ்சிவி நிறுவனம் இருக்கிறது, டிசிசிஎல் நிறுவனம் இருக்கிறது, விகே டிஜிட்டல் இருக்கிறது, ஜாக் இருக்கிறது, இது போன்று பல்வேறு கம்பெனிகள் ஏஎம்என் இருக்கிறது. பதினாறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த தொழிலை கட்டுப்பாட்டு அறை, டிஜிட்டல் கட்டுப்பாட்டு அறை மூலமாக பெற்று நானூறுக்கும் அதிகமான சேனலை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஏறத்தாழ மக்கள் விரும்பி பார்க்கும் அத்தனை சேனல்களையும் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேனல்களை இருநூறு ரூபாய் அதிகபட்ச கட்டணத்தில் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால், பழைய முறைப்படி இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய முறைப்படி கட்டண சேனல் உரிமையாளர்கள் வந்து கட்டண சேனல்களும் கூட இந்திய அளவிலே ஸ்டார் இந்தியா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சேனல்களை நடத்துகிறார்கள். சி தமிழ் இருக்கிறது, சோனி டிவி இருக்கிறது, சன் குழுமம் இருக்கிறது. இதுபோல் பல்வேறு நிறுவனங்கள் கட்டண சேனல்களை பொக்கையாக தானாகவே உள்ளுக்கு வடிவமைத்துக் கொண்டு அறுபது சேனல்கள் இப்போது ரிலையன்ஸ், தற்போது கடைசியில் வந்த ரிலையன்ஸ் கூட எழுபத்தி ஒரு சேனல்களை தன்வசப்படுத்தி ஒரு பொக்கையாக அவர்கள் அனைத்து சேனல்களையும் மக்கள் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு கட்டண விகிதத்திலே புகுத்தி இருந்தார்கள். இதை மாற்ற வேண்டும், மக்கள் விரும்பக்கூடிய சேனலை மட்டும், பொதுமக்கள் விரும்பக்கூடிய சேனலை மட்டும் காசு கொடுத்த பார்த்தா போதும் என்பதுதான் டிராயினுடைய ஆணை. உண்மையிலேயே அந்த அடிப்படையிலே இதை நாங்கள் வரவேற்கிறோம். தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் அனைவரும் டிராயினுடைய திட்டத்தை வரவேற்க தான் செய்கிறோம். இருந்தாலும் கூட இந்த நிறுவனங்கள் இதற்கு முன்னால் இருந்த வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒளிபரப்பை நடத்தக்கூடிய கட்டுப்பாட்டு அறைகளும் சரி, எம்எஸ்ஓக்கள் எனப்படுகிற கட்டுப்பாட்டு அறைகளும், இந்த சேனலை வழங்குகின்ற சேனல் நிறுவனங்களும், கட்டண சேனல் நிறுவனங்களும் இணைந்து பேசி லம்சமாக ஒரு தொகைக்கு ஒப்பந்தம் இட்டிருப்பார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டார் டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு அவர்கள் அறுபத்தி ஒன்பது ரூபாவுக்கு அவங்களுடைய பொக்கையை வழங்குகிறார்கள். பழைய முறைப்படி பார்த்தீங்கன்னா அரசு கேபிள் டிவி அவர்களுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்கோம், டிசிசிஎல் அவர்களுக்கு ஒன்னே கால் கோடி ரூபா கொடுத்துருக்கோம், எஸ்சி நிறுவனம் ஒன்றரை கோடி ரூபா கொடுத்துருக்கோம், விகே டிஜிட்டல் ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கோம், இதர நிறுவனங்கள்லாம் சேர்த்து ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருப்பாங்க. மொத்தமே ஏழு கோடி ரூபாய் மட்டுமே ஸ்டார் இந்தியா நிறுவனத்திற்கு செலுத்தி பார்த்த சேனல்களை இன்று மக்கள் டிராயினுடைய புதிய கட்டண விகிதப்படி மக்கள் பார்ப்பதாக இருந்தால் அதற்கு எழுநூ எழுபத்தி நாலு கோடி ரூபாய் கட்டினா மட்டும்தான் பார்க்க முடியும். எங்க இருக்கு ஏழு கோடி, எங்க இருக்கு எழுபத்தி நாலு கோடி, எங்க இருக்கு? ஆகவே பொதுமக்களுக்கு வந்து இன்றைக்கு இருநூறு ரூபாய்க்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிற நூத்தி ஐம்பது கட்டண சேனல்களை தனித்தனியாக பொதுமக்கள் பார்க்க வேண்டும் என்றால் அறுநூறு பிளஸ் ஜிஎஸ்டி என்கிற வகையில தான் பார்க்க முடியும் என்கிற நிலை இந்தியா முழுவதுக்கும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இதை நாங்கள் இந்த கூட்டமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது நாங்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து கேபிள் டிவி ஆபரேட்டர்கள், அனைத்து எம்எஸ்ஓக்கள், அனைத்து பிராட்காஸ்டர், ஆக மொத்தம் அனைத்து செக்டாருமே இந்த டிராயினுடைய இந்த திட்டம் அவசர கோலத்தில் பண்ணப்பட்டதுனால இதை ஒத்தி வைத்து கொஞ்சம் சற்றே மாற்றி அமைத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதோடெல்லாம் முக்கியமான விஷயம், இந்த அரசு கேபிள் மொத்தத்திலே இந்த கேபிள் டிவி பொதுமக்களை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்குது, ஒரு கேளிக்கைக்கு உள்ள இருக்கிறதுனால இவங்க வந்து இதே மாதிரி ஜிஎஸ்டி வரி எயிட்டீன் பர்சன்ட் என்பதை வைத்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவி அம்மா முதல்வராக இருந்த காலத்தில் இந்த பொதுமக்களை இது ஒரு அத்தியாவசிய பொருளாக மாற்றினாங்க. கேபிள் டிவினா கேபிள் டிவி மட்டும் இல்லை, இப்போ அது பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து இன்றைக்கு ரயில்டெல் என்கிற ரயில்வே இணைந்தோம். பிஎஸ்என்எல் இணைய சேவையை டிஜிட்டல் இந்தியா என்கிற மோடி அவர்களுடைய திட்டத்தின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை நாங்கள் எடுத்து சென்று இல்லங்கள் தோறும் இணையத்தை அளித்து வருகிறோம். அது மட்டும் இல்லை, செய்தி சேனல்கள், கல்வி சேனல்கள், எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயத்திற்கு பதினெட்டு பர்சன்ட் சதவீத வரி என்பது கண்டிக்கத்தக்கது. இது அம்மாவுடைய திட்டம். பொதுமக்களுக்கு இது குறைவான விலையில் கொடுக்க வேண்டும், எழுபது ரூபாய்க்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆரம்பித்த இந்த திட்டம் இன்றைக்கு அறுநூறு ரூபாய் கொடுத்தால் தான் பார்க்க முடியும் என்ற அளவில் இருக்கிறது. தமிழக அரசும் அம்மாவுடைய எண்ணம் சீரழிக்கப்பட்டுள்ளது. அதை அதை தட்டி கேட்பதற்கு தமிழக முதல்வரும் முன்வரவில்லை என தமிழக அரசும் இதில் நேரடியாக தலையிட வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பு வேண்டி கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீத விழுக்காடு என்பது திரைப்படத்துறையினருக்கு கூட இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து கேளிக்கை வரி பதினெட்டு சதவீதமாகவும், பதினெட்டு சதவீதத்தில் இருந்த கேளிக்கை வரி பத்து சதவீதமாகவும் எட்டு சதவீதமாகவும் மாற்றி அமைக்கப்பட்டது. இது பெரும்பான்மையானோர் இந்தியாவில் உள்ள அனைவரும் மாதம் மாதம் கட்டணம் செலுத்தும் போதும் முந்நூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் கட்டணம்னா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டினா எவ்வளவு வருது பாருங்க. சாதாரண இல்லத்தரசிகளின் பட்ஜெட்டை காலியாக்கக்கூடிய திட்டம் இது. மொத்தத்தில் இந்த டிராயுடைய திட்டம் பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு வகை வழிவகுத்து அவர்களுக்கு பணத்தை சம்பாதித்து கொடுப்பதற்கான திட்டமாக தான் அடிப்படையான பொதுமக்களும் கன்சியூமர்களும் நாங்களும் எம்எஸ்ஓக்களும் அனைவரும் பார்க்கிறோம். ஆகவே இந்த திட்டத்தை உடனடியாக ஒத்திவைத்து ஒரு ஆறு மாத கால டைம் தந்து எங்களிடம் பேசி எடுத்து கன்சலேஷனை திருப்பி உருவாக்கி அனைவரும் பயன்பெறக்கூடிய அளவில் இதை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக
வலியுறுத்தி இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தி நாலாம் தேதி ஒரு நாள் அடையாளம்.
இதை இதை கண்டிக்கிறோம். அது பிறகு இந்த தொழிலை நாங்களும் வந்து ஒரு பேசிக் பிஎஸ்டி என்கிற ஒரு திட்டத்தில் நூற்றி முப்பது ரூபாய் நூறு சேனலுக்கு வாங்கிக் கொள்ளலாம், அதற்கு பிறகு ஒவ்வொரு இருபத்தஞ்சு சேனலுக்கு இருபது ரூபாய் வாங்கிக் கொள்ளலாம் என்கிற அளவில் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு கூட யாரையுமே கன்சல்ட் பண்ணலை. நாங்கள் அனலாக்கிலிருந்து எம்எஸ்ஓக்கெல்லாம் டிஜிட்டலுக்கு போகும்போது முழுக்க முழுக்க எல்லா பொருட்களையும் லட்சக்கணக்கான ரூபாயை செலவழித்து, கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கருவிகள் வழியாக இந்த ஒளிபரப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சென்னையிலே இருக்க ஒரு கட்டுப்பாட்டு அறை, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டு அறைக்கு சிக்னலை கொடுக்க போட வேண்டுமென்றால் செல்போன் கோபுரங்கள் வழியாக ரெண்டு ஜிக் என்கிற அளவில் ஒரு இன்டர்நெட் வழியாக அதை பேக்கெட் பண்ணி தான் அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதற்கான கட்டணம் என்பது ரெண்டு லட்சம் ரூபா மாதம் செலுத்தணும். இப்படி ஒரு கட்டுப்பாடு சென்னையில் இருந்ததுன்னா அவர்கள் தமிழகம் முழுவதும் இதை கொண்டு செல்வதற்கான கட்டண செலவு என்பது மிக மிக அதிகமானது. எதையுமே அவங்க கன்சல்ட் பண்ணலை. அது மாதிரி இந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் முப்பது வருஷமாக அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கோம். தெருவு பூரா உயர் எழுத்து எங்கள் முதலீடுகளை எல்லாம் தெருவில் வைத்து, கருவிகளை எல்லாம் தெருவில் வைத்து, இயற்கை இடர்பாடுகள் வரும்போது இந்த ஒரு இடிமின்னல் வந்தால் அத்தனை கருவிகளை மாற்றக்கூடிய அளவில் செய்து மிகப்பெரிய பெரிய சிரமத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த நூற்றி முப்பது ரூபாய் தான் நீங்கள் வாங்க வேண்டும் என்று ஒரு கட்டணத்தை விதிப்பதும், அது எம்ஆர்பி என்று பிக்ஸ் பண்ணுவது, அதிகபட்ச எம்ஆர்பி விலை தான். அப்போ நாங்கள் நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்றா இதை இது டிடிஹெச்காரங்க எண்பது ரூபாய்க்கு விற்கலாம். பெரிய பெரும் முதலை எம்எஸ்ஓக்கள் எல்லாம் அதை குறைத்து வைக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. அது எம்ஆர்பி என்கிற நிலையை மாற்றி நூற்றி முப்பது என்ற கட்டண விகிதத்தையும் கூட நூற்றி எழுபதாக மாற்றி அதை ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டும் என்கிற கோரிக்கையும் TRAI வைக்கிறோம். இருபது ஆண்டு காலமாக இதை நம்பியே தொழிலை செய்து வந்த இருபது முப்பது ஆண்டு காலமாக இதை நம்பியே தொழில் செய்து வந்த கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு வேற தொழில் தெரியாது. ஆகவே இந்த சூழ்நிலையில் போட்டியின் காரணமாக பல்வேறு போட்டி ஆபரேட்டர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏற்கனவே தொழில் செய்த ஏரியாக்களில் அதே ஏரியாக்களில் தொடர்ந்து தொழில் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த TRAI என்ஜிஓ அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் வைத்து வருகிற இருபத்தி நாலாம் தேதி இந்தியாவில், அதாவது மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவில் தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளம், ஆந்திரா, தெலுங்கானா, கன்னடம் போன்ற அனைத்து தென் மா தென் மாநிலங்களும் மட்டுமல்லாமல் வட இந்திய மாநிலங்களும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி உட்பட அனைவரும் ஒரு நாள் வேலை நிறுத்தம் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை பொதுமக்களுக்கும் மத்திய அரசுக்கும் தெரிவிக்க வேண்டிய அடையாள ஒளிபரப்பு நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளோம். அந்த போராட்டத்திற்கு கூட இந்த அரசு, மத்திய அரசு செவிச்சாய்க்கவில்லை என்றால் அடுத்த மாதம் பத்தாம் தேதி, பிப்ரவரி பத்தாம் தேதி பெருந்திரளாக தமிழக கவர்னர் மாளிகையை நோக்கி பேரணியாக சென்று முற்றுகையிடுவோம் என்று அறிவிக்கிறோம்.